அமைதியும் கிடைக்கும். மனசுல வந்து நிறைய கவலை இருக்கு, ஸ்ட்ரெஸ் இருக்கு, டிப்ரெஷன் இருக்கு அப்படின்னா இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையுமே மன அழுத்தத்தை கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பாதாம் பருப்புல அதிக அளவுல இருக்கு. நீரிழிவு நோயை ஏற்படாம தடுக்கும். பாதாம் பருப்பு தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நீரிழிவு நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ரொம்ப குறிப்பா டைப் டூ டயபெட்டிஸ் அப்படின்ற நீரிழிவு நோய் வகை ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி நம்ம இன்சுலின் உற்பத்தியை சீரா வைக்கும், ரத்தத்துல சர்க்கரையோட அளவை எப்பவுமே கட்டுப்பாட்டுல வைக்கும்ன்ற காரணத்தினால ஏற்கனவே நீரிழிவு பாதிப்பு இருக்கக்கூடியவங்களும் பாதாம் பருப்பு தொடர்ந்து ஒரு நாளைக்கு எட்டுல இருந்து பத்து பாதாம் பருப்பு சாப்பிட்டுட்டே வர்றது உங்க ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாதாம் பருப்பை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சருமம் பார்க்கவே ரொம்ப பிரகாசமா பளபளப்பா தென்படும், ரொம்ப ஷைனியா மாறிடும். ஸ்கின்னை வந்து நீங்க தொட்டு பார்க்கும் போதே பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா மென்மையா தென்படும். அதோட மட்டும் இல்ல, தலைமுடி உதிர்வு அதிகமா இருக்கு அப்படின்றவங்களுக்கு தலைமுடி உதிர்வை சீக்கிரமே கம்மி பண்ணும். அதோட மட்டும் இல்லாம